இசையான இளையராஜா சர் அவர்களையும் இவைகளின் சிறப்பு விருந்தினர்களையும் ரசிக பெருமக்களான உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் பரவியிருக்கிறோம் என்பது தெய்வம் நமக்கு அளித்த வரப்பிரசாதம் அதே போல பன்னிரண்டு ஆழ்வார்கள் நமக்காக விட்டு சென்ற பொக்கிஷம்தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்பது இதில் இருந்து முத்தான பாசனங்களை தேர்ந்தெடுத்து அதற்கு தன் இணையற்ற இசையின் மூலம் புத்தம் புதிதாக உயிரூட்டி திவ்ய பாசுரம் என்ற பெயரில் இசை தட்டாக இன்று இதனை வெளியிட உள்ளார் இசை உலகின் ஆளுமை இசை ரசிகர்களின் இசை கடவுள் இசை ஞானி இளையராஜாசர் அவர்கள் ராஜாசர பத்தி ரசிகர்களுக்கு அறிமுகமே தேவை கிடையாது இருந்தாலும் ஆத்மார்த்தமான ஒரு ரசிகை என்ற காரணத்தினால் இதை கூட விரும்புகிறேன் உங்கள் ரசிகர்கள் உங்களுக்கு பெரிதும் கடமைப்பட்டிருக்கும் சார் ஏன்னா வாழ்க்கையில அன்றாடம் பலவிதமான தருணங்கள் இருக்கு சந்தோஷமான தருணங்கள் துக்கமான தருணங்கள் தெய்வத்தை வழிபடும் தருணங்கள் காதல் வசப்பட்ட தருணங்கள் ஒவ்வொரு தருணத்தையும் இசைமையான இசைதான் எப்பொழுதும் மெருகேற்றி வருகிறது இந்த தருணத்தை நேரில் காண வாய்ப்பு கிடைத்த உங்கள் அனைத்து ரசிகர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் சார் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பத்தியும் பாசுரங்களை பத்தியும் நான் பேசுறத விட இத பத்தி சிறப்பாக பேசுவதற்காக ஒரு சிறந்த மனிதரை இப்பொழுது மேடை கழைக்கவிருக்கிறோம் இருந்து ஆயிரக்கணக்கான சொற்பொழிவுகள் உபன்யாசங்கள் செய்து உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை கொண்டவர் கவசம் கனெக்ட் மற்றும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் மூலமாக விஷ்ணு சகசிர நாமத்தை ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் என்ற தலைப்பில் மிகவும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக வழங்கியவர் ஒரு புதிய அத்தியாயமாக சென்ற வாரம் நாலாயிரம் பாசுரங்களையும் இவர் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் மூலம் பதிவு பண்ண போகிறார் இது இட்ஸ் மேஜர் ப்ராஜெக்ட்னு சொல்லணும் அப்படிப்பட்ட டாக்டர் ஓ வே வெங்கடேஷ் அவர்களை பலத்த கரகோஷத்துடன் மேடைக்கு அழைக்கலாம் ஸ்ரீநிதி ராகவம் கருணாகரம் ஸ்ரீ சின்னஜியர் சுவாமி யர்வடிகள் அடியனுடைய பிரணாமத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இசைஞானி அவர்களுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கு கூடியிருக்கும் அத்தனை பேருக்கும் அடியனுடைய வணக்கம் நாலே கேள்விகள் நாலு பதில் பார்த்துட்டு அடியன் நிறைவு செஞ்சுடுறேன் முதல் கேள்வி இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை நாம் ஏன் அறிய வேண்டும் இரண்டாவது கேள்வி இதற்கு ஏன் இசை வடிவம் என்பது தேவை மூன்றாவது கேள்வி அதை ஏன் நம்முடைய இசைஞானி அமைக்க வேண்டும் நான்காவது கேள்வி இதனால் நாம் பெறக்கூடிய பலன் என்ன இப்ப முதல் கேள்வி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை நாம் ஒவ்வொருவரும் ஏன் அறிய வேண்டும்னா இந்த திவ்ய பிரபந்தங்களை மீட்ட நாதமுனிகள் அஞ்சு காரணம் சொல்றார் பக்தாமிருதம் இந்த திவ்ய பிரபந்தம் என்பது நாம் சொல்லும் போது நம் நாவில் அமுதமாக இனிக்கும் அப்படியே மணக்கும் அந்த அமுதத்தை நாம் நாவார பருக வேண்டாமா காதால் பருக வேண்டாமா ஒரு ஆழ்வார் பாசுரத்தை சொல்லி இறைவன் முன்னே வழிபட்டு பாருங்கள் என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வான்முடி சங்கு ஆழி நூல் ஆரமுல செந்தாமரை தடங்கள் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிகள் செம்பொன் திரு உடம்பே திருவுடம்பு வான்சுடர் செந்தாமரை கண் கை கமலம் திருவிடமே மார்வம் அயனிடம் கண்டமே கொப்புள் ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரணையோ ஒருவிடம் ஒன்றின்றி என்னுள் கலந்தானுக்கே என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண் பாதம் கை கமலம் மண்ணு முழு ஏழ் உலகும் வயிற்றினுள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே எப்பொருளும் தானாய் மரகத குன்றமுக்கும் அப்பொழுதை தாமரை பூ கண் பாதம் கை கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதோறும் அப்பொழுதை கப்பொழுது என் ஆறாவ முதமேனு பகவானும் இனிப்பான் அந்த பாசுரங்களும் இனிக்கும் அப்ப அந்த அமுதை பருக அருளி செயல் தேவை ரெண்டு விஸ்வ ஜனானு மோதனம் அத்தனை ஜனங்களுக்கும் ஆனந்தம் தருவது இது இன்னார் இணையார்னு வேறுபாடு கிடையாது ஆண் பெண்ணு வேறுபாடு கிடையாது குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது எல்லோருக்கும் ஆனந்தம் தருவது தினந்தோறும் இந்த பாடல்களை ஈர தமிழ சொல்லி ஒத்தொத்தரும் பகவானை வழிபடலாம் இது இரண்டாவது பெருமை மூன்று சர்வார்த்ததம் நீங்கள் விரும்பிய எல்லா நன்மைகளையும் தரும் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் செய்யும் நலன் தரும் நான் கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் எட்டு கொடுக்கிறது அடியார் நிலந்தரம் செய்யும் நீள் விசும் அருளும் அருளோடு பெருநிலம் அடிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலன் தரும் அப்ப அத்தனை நன்மைகளையும் பெற நாம் தினந்தோறும் இதை சொல்ல வேண்டாமா இது மூன்றாவது காரணம் அடுத்து நாலு ஸ்ரீ சட்டகோப்ப வாங்மயம் நம்மாழ்வார் உள்ளிட்ட ஆழ்வார்கள் இந்த தமிழ் மண்ணில் அவதரித்த ஆழ்வார்கள் ஈர தமிழ்ல பாடினது அந்த ஆழ்வார்கள் அவதரித்த மண்ணில் பிறந்த நாம அந்த ஆழ்வார்களுடைய தமிழ் வேதம் தமிழ் பாசுரங்களை அவசியம் சொல்ல வேண்டும் இது நான்கு ஐந்தாவது சகசிர சாக்கோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம் வேதங்களின் கருத்துகள் அத்தனையும் இந்த ஆழ்வார் பாசுரங்களுக்குள்ள இருக்கு பகவான் வைகுண்டத்துல இருக்காருங்கிறத வேதம் சொல்லிடும் அதே இறைவன் நம்மை நோக்கி ராமனாக கண்ணனாக வந்தால் அந்த அவதாரங்களை இதிகாச புராணங்கள் சொல்லும் அதே பகவான் இன்னும் நம்மை நெருங்கி திருக்கோவில்களிலும் நம் இல்லங்களிலும் விக்கிரக வடிவில் அர்ச்சாவதாரமாக வந்தால் அந்த பகவானை ஆழ்வார் பாசுரங்கள் ஆகிய வேதங்கள் சொல்லும் அப்ப பெருமாள் ஒரு அவதாரம் எடுத்தா வேதமும் வெவ்வேறு அவதாரம் எடுக்கிறது அவன் அர்ச்சாவதாரம் எடுத்தால் வேதம் அருளிச் செயல் என்னும் திவ்ய பிரபந்தமாக அவதரிக்கிறது அப்போ இதை நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் முதல் கேள்விக்கு பதில் பார்த்துட்டோம் இரண்டாவது கேள்வி இந்த திவ்ய பிரபந்தத்துக்கு இசை வடிவம் நிச்சயம் தேவை ஆழ்வார்கள் செயல் பாசுரங்களை பாடிவிட்டு சென்றார்கள் அதுக்கப்புறம் வழக்குழிந்து நாதமுனிகள் என்ற மகான் தோன்றி குடந்தை ஆறாவ முதாழ்வான் பெருமாள் அருளாலும் நம்மாழ்வார் அருளாலும் நாலாயிரம் பாட்டை மீட்டார் மீட்டுட்டு தன் ஊர் காட்டுமன்னார் கோவில் வீரநாராயண பெருமாள் போறார் அந்த பெருமாள் நாதமுனிகள் கேட்டாராம் மீண்டும் மறையாமல் இருக்கணும்னா என்ன அப்ப அந்த வீரநாராயண பெருமாள் காட்டுமன்னார் கோவில் பெருமாள் அவரை பேசும் பெருமாள்னு சொல்வார்கள் அந்த பெருமாள் பாடல்களுக்கு இசை அமைக்க வேண்டும் கவிதை வடிவில் இருந்தால் நாம நெற்று பண்ணுவோம் மறந்துடுவோம் ஆனா அதுவே இசை வடிவில் இருந்தால் அது என்றும் மறக்காது நீ இந்த பாடல்களுக்கு இசையமைப்பாயாக ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் முன்னாடி நாதமுனிகளுக்கு வீரநாராயண பெருமாள் கட்டளையிட்டார் அதன்படி நாதமுனிகள் இசையமைச்சார் இத சுவாமி தேசிகன் பாடுறார் காளம் வலம்புரி அன்ன நற்காதல் அடியவர்க்கு தாளம் வழங்கி தமிழ் மறை இன்னிசை தந்த வள்ளல் மூளும் தவநெறி மூட்டிய நாத முனிக்கழலே நாளும் தொழுதெழுவோம் நம கார் நிகர் நானில தேனு அப்போ அன்று ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் முன்னாடி முத முதல்ல ஆழ்வார் பாசுரத்துக்கு டியூன் போட்டவர் நாதமுனிகள் அந்த பணியை இன்று நம்முடைய இசைஞானி அவர்கள் எடுத்து செய்கிறார் ஏன்னா அவர் ஸ்டைல் அவரே சொல்லிட்டார் பாட்டாலே புத்தி சொன்னார் பாட்டாலே பத்தி சொன்னார் அந்த நான் பாட்டுக்கு அந்த பாட்டுகள் பல தான் அவரே சொல்லிருக்கார் இல்லையா ஆகையினால அந்த பாட்டாலே அதை எடுத்து சொல்கிறார் அதை எப்ப செய்யறார்னா இது நாதமுனிகள் அவதரித்து ஆயிரத்தி இருநூறாவது வருடம் சரியா நாலு நாள் முன்னாடி ஜூன் இருபதாம் தேதி அடியன் காட்டுமன்னார் கோவில் போயிருந்த ஆணி அனுஷம் நாதமுனிகளுடைய ஆயிரத்தி இருநூறாவது திருநக்ஷத்திர பூர்த்தி அப்போ அந்த திராவிட வேதம் தமிழ் வேதத்தை மீட்டுக் கொடுத்த நாதமுனிகளுக்கு இசைஞானியே ஒரு இசை மாலை சூட்டுகிறார் என்றால் இது எப்பேற்பட்ட தருணம் இருக்கும் தருணம் இல்லையா நினைத்து பாருங்கள் ஆக அதை ஒட்டிதான் சங்கரா டிவியிலையும் நம்ம நிகழ்ச்சி தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் தினமும் ஒரு பாடலாக எடுத்து கார்த்தால எட்டரை மணிக்கு அடியன் விளக்கம் சொல்லின்னு வரேன் இதுவும் நாதமுனிகளுக்காக தொடங்கப்பட்ட கைங்கரியம் இது கேள்விக்கான பதில் அப்ப இசை அது என்றென்றும் நிலைத்திருக்கும் மறக்காது மூணு இசைஞானி அமைக்கணும் ஆழ்வார் பாசுரத்துக்கு இசை அமைக்க மூணு விஷயம் தேவை ஒன்று சிறந்த இசைஞானம் இரண்டாவது அர்ப்பணிப்பு மூன்றாவது ஆன்மீக பலம் இந்த மூணு உள்ள ஒரே நபர் யாருன்னு நான் சொல்ல வேண்டாம் அவருடைய ஞானத்தை பத்தி அடியன் சொல்லணுமா அவர் எவ்வளவு பெரிய இசைஞானி என்பது அத்தனை பேர் உங்கள் கரகோஷங்கள் அதுக்கு பதில் சொல்றது அவர் எவ்வளவு பெரிய இசை அவர் இசைஞானி அவர் இசையால் உலகமே அசைஞானி அவர் இசையில் தசை ஞானி நம் வாழ்வுக்கு திசைஞானி பாட்டை உள்ளத்தில் பதிய வைக்கும் பசைஞானி பாட்டோடு தெய்வீகத்தை பிசைஞானி நம் உள்ளங்களை ஈர்க்கும் புவி ஈர்ப்பு விசை ஞானி இந்த இசைஞானி அப்ப அவருடைய இசை ஞானம் எல்லாருக்கும் தெரியும் சரி இசை ஞானம் இருந்தால் மட்டும் போதாது அர்ப்பணிப்புங்கிறது இருக்கணும் அது இந்த வயதிலும் அவரை போன்ற அர்ப்பணிப்பு யார்ட்டையுமே நாம பார்க்க முடியாது அந்த அர்ப்பணிப்பு அவருக்கு பாட்டு மட்டும் இல்லை அவரோட பிஜிஎம்ல கூட பாருங்க ஒரு இடத்துல அவர் பிஜிஎம் போட்டாலும் காரணம் இருக்கும் ஒரு இடத்துல பிஜிஎம் தாமதப்படுத்தினாலும் காரணம் இருக்கும் ஒரு இடத்துல பிஜிஎமே போடாம விட்டாலும் காரணம் இருக்கும் அது இசை மட்டுமே உள்ள ஸ்பெஷாலிட்டி அந்த அர்ப்பணி சும்மாவா சொல்றோம் ராஜா கைய வச்சா அது ராங்கா போனது இல்ல அதனால ரைட்டா இருக்கும் அப்ப யார் போட்டா ரைட்டா இருக்குமோ அவர் தான் இந்த பாசுரங்களுக்கு டியூன் இது ரெண்டு மூணாவது ஆன்ம பலம் மற்றதெல்லாம் இருந்தாலும் அந்த ஆழ்வார்களுடைய தெய்வீக பாசுரங்களுக்கு இசை அமைக்கணும்னா இசை அமைப்பவருக்கும் இறை அருள் இருக்கணும் அது அவருக்கு பரிபூரணமா இருக்குங்கிறத யாருமே மறுக்க முடியாது அவருடைய ஜனனி ஜனனி பாட்டை கேட்டு உருகாதவர்கள் யாராவது உண்டா யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே பாட்டை கேட்டு உருவாதவர்கள் உண்டா அப்போ தெய்வீக இசையை அவரை போல வேற யார் கொடுக்க முடியும் பெருமாள் கைங்கரியம் பின்னாடி திருவரங்கநாதன் எழுந்துருக்கார் அவருடைய ராஜகோபுரத்தின் ஒரு தளத்துக்கு கைங்கரியம் பன்னீர் ஆழ்வார்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்களால போற்றிய ரங்கநாதனுக்கு கோபுரம் கட்டி கொடுத்தவர் அந்த ரங்கநாதனுக்கு இப்ப இசை கோபுரம் கட்டி கொடுக்கிறார் என்றால் எப்பேற்பட்ட தருணம் இது இது மூணாவது கேள்விக்கான பதில் நமக்கு நேரம் அழுத்த நாலாவது கேள்வி இப்ப இதை நாம அனுபவித்தோமே இப்ப இந்த பாட்ட தினந்தோறும் நம்ம எல்லார் வீட்டிலயும் ஞானியின் திவ்ய பிரபந்த இசை ஒலிக்க போறது இதனால் நாம் அடையக்கூடிய பலன் என்னன்னா ஒன்று இந்த ஆழ்வார் பாசுரங்களை பற்றிய விழிப்புணர்வு எல்லோருக்கும் ஏற்படும் ஏன்னா இசை எல்லாருக்கும் ஒரு உணர்வு வரும் இவ்வளவு பேர் வந்திருக்கும் இல்லையா அது என்னங்கிற எண்ணம் வரும் ஏன்னா இசை பாடுபவர்கள் பாடாதவர்கள்னு இருக்கலாம் இசை கேட்காதவர்கள் யாரும் கிடையாது அப்போ நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு அடுத்த ஜெனரேஷன் யங்ஸ்டர்ஸ் ஆழ்வார்களை பற்றி அறிந்து கொள்ள இது ஒரு சிறந்த வாய்ப்பு ரெண்டு இந்த பாடல்கள் இனி யாருக்கும் மறக்காது அன்று நாதமுனிகள் சொன்ன விஷயம் இசை வடிவம் கொடுத்து விட்டால் அது மறக்காது இனி இசைஞானி இசையில கேட்கறோம்தான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு மனப்பாட பாட்டு குனித்த புருவமும் கொவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதையும் மாநிலத்தேன்னு இது திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாட்டு இத எங்க வாத்தியார் சொல்றதுக்கு முன்னாடி என் பக்கத்துல உட்கார்ந்து இருந்த பையன் சொன்னான் எப்படி சொன்னேன்னு கேட்டேன் இது தளபதி பட பாட்டுப்பா இசைஞானி இசையமைச்சிருக்காரு அப்போ ஒரு தேவார பாட்டுன்னா தெரியாது இசைஞானி பாட்டுன்னா தெரியும் அப்போ இளைஞர்கள் நினைவில் கொள்வதற்கு இதை சிறந்த வழி உண்டா மூணாவது இந்த இசை என்பதுதான் நம்ம உணர்ச்சிகள் அந்த எமோஷனை நல்லா கன்வே பண்ணும் அப்போ இசைஞானியின் இசையோடு சேர்ந்து இந்த பாடல்கள் அப்படியே நாம பகவான் சொன்னா நம் உணர்வுகளை இறைவனிடம் தெரிவிக்க முடியும் ஒரு கம்யூனிகேஷன் இதுவரை நாம் பண்ண பூஜைங்கிறது ஒரு ரிச்சுவலா இருக்கும் நாளைக்கு இந்த பாடலை சொல்லி நாம் அந்த பூஜையை செய்யும் போது உள்ளம் முருகும் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு இன்டராக்ஷன் ஏன்னா அந்த இசை என்பதுதான் அதை கொடுக்க வல்லது அதனாலதான் பாருங்க இப்ப நான் பேசின பேச்ச மறுபடியும் பத்து நிமிஷம் பேசுறேன்னா கேட்பீங்களா ஒரு தடவை கேட்டதே கஷ்டம் ஆனா இசைஞானி ஒரு பாட்டை பாடுறாருன்னா மீண்டும் ஒரு முறை பாட சொல்லுங்கள் மீண்டும் ஒரு முறை போடுங்க பாட்டுக்கு மட்டும்தான் ரிப்பீட்டு பேச்சுக்கெல்லாம் ரிப்பீட் இல்ல அப்பீட்டு நீ போ அவ்வளவுதான் பாட்டுக்கு மட்டும்தான் என்னைக்குமே யூடியூப்ல அவருடைய பாடல்கள் எத்தனை முறை மீண்டும் மீண்டும் அப்ப மீண்டும் மீண்டும் அந்த உணர்வோடு கலக்கக்கூடியது நிறைவான காரணம் முக்கியமான பலன் என்னன்னா இந்த இசைக்கு இறைவனை மயங்குவான் இசைக்கு இசைபவன் இறைவன் இறைவனை எதை கொண்டு மயக்கலாம்னா இசையை கொண்டு மயக்கலாம் அப்ப இந்த பாசுரங்களை சொல்லி அவருடைய இசையோடு நாம சொன்னோம்னா பகவான் உகப்பான் கிருஷ்ணன் கீதையில சொன்னா வேதானாம் சாமவேதோஸ்மி வேதங்களுக்குள் இசை வடிவிலான சாம வேதமா நான் இருக்கேன் அப்போ அந்த சாமவேத இசையில் இருக்கும் அதே பகவான் இசைஞானியின் இசையிலும் இருந்து நம்ம அத்தனை பேருக்கு இனி அனுகிரகம் நிறைய போகிறதுங்கிறதுல சந்தேகம் இசைஞானி அவரே எழுதி அவரே இசையமைத்த சில வரிகளை சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன் காமம் தேடும் உலகிலே காமம் தேடும் உலகிலே கீதம் என்னும் தீபத்தால் ராமநாமம் மீதிலே நாதர் தியாகராஜரும் ராஜா மட்டும் இல்ல அது போல நாதர் இளையராஜரும் ஊனை உருக்கி உயிரில் விளக்க ஏற்றினாரம்மா அவர் பாடலின் ஜீவன் அதுவே அவரானார் நன்றி வணக்கம்